அன்பிற்குரியவர்களே, தக்வா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜும் வ யர்சுக்ஹு மின் ஹைஸ் லா யஹ்தசிப். யார் அல்லாஹுக்கு பயந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் அவர்கள் அறியாத புறத்திலிருந்து ரிஸ்க்கு கொடுக்கின்றேன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இத்தகில்லா ஹைஸ் மா குந்த், எந்த இடத்துல இருந்தாலும் நீ அல்லாஹ் பயந்து நடந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் முன்னிறுத்தும் போது இத்தகுல்லாஹ், பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான். இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வாந்து முஸ்லிமுன். அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், முஸ்லீம் அல்லாஹ்தவனா நீ மௌத்தாகாதே என்று சொல்லி காண்பிக்கின்றான். இறையச்சத்துடன் இருந்தால் தான் இஸ்லாத்தின் அடிப்படையில் நமக்கு மௌத்தாகும். இல்லைனா காஃபிர், முனாஃபிக், யஹூதி, நசாரா போன்ற அகீதா உடையவர்களாக மௌத் வரும். அல்லாஹ் நம் அனைவரும் காத்தருள் புரிவானாக. இறையச்சத்தோடு வாழ்வோமாக. அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக.